அரோராவை பற்றி இதுக்கு மேலே ஒரு வார்த்தை பேசணுன்னா நான் உன்னை வந்து அசிங்கமாக கேட்பேன் அப்படின்னு சொல்லிட்டு கம்ருதீன் பார்வதியையும், நீ வந்து என்கிட்ட ரொமான்டிக்காக மட்டும்தான் வந்து பேசுகிற அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கம்ருதீனையும் வந்து சொல்லி நேற்று நைட்டு ஒரு பெரிய சண்டை அவங்க ரெண்டு பேருக்குள்ளே வந்து போயிருக்கு. ஸோ அதோட ரிஃப்ளெக்ஷன் தான் நம்ம அந்த ப்ரோமோ 1ல் பார்த்தோம்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பார்வதி வந்து கம்ருதீனை கூப்பிட்டு அந்த கார்டன் ஏரியாவில் வந்து ஒரு விஷயத்தை வந்து கேட்குறாங்க. ஃபேமிலியில் வந்து போனதுக்கப்புறமா வந்து எங்கள் வீட்டில் வந்து தனியாக கேம் ஆடணும் அப்படின்னு சொல்லிட்டு போயிருக்காங்க. அதை எப்படி ஆடலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வந்து யோசிக்கணும். நானும் அதை தான் யோசிச்சுட்டு இருக்கேன். அதை எப்படி கேரி பண்ணலாம் அப்படிங்கிறத வந்து விஜே பார்வதி கம்ருதீன் கிட்ட வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் திடீர்னு வந்து பார்வதி வந்து பொதுவாக என்கிட்ட வந்து ஏன் கேமை பற்றி பேசவே மாட்டேங்கிற, என்கிட்ட ரொமான்டிக்காக இருக்க, க்ளோஸாக இருக்க, அவ்வளோதான், அதை தாண்டி நீ என்கிட்ட வந்து கேமை வந்து பேச மாட்டேங்கிற அப்படின்னு சொன்ன உடனே அந்த இடத்துல கம்ருதீன் வந்து உன்னோட ஐடியாலஜி வேறு, என்னோட ஐடியாலஜி வேறு அப்படின்னு சொன்ன உடனே அப்படி ஏன் அப்போனா நம்ம ஏன் பேசணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அது உடனே வந்து நம்ம பேச வேணாம் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கப்புறம் பார்வதி வந்து இல்லை நீ மற்ற எல்லாருக்கிட்டையும் வந்து கேம் பற்றி பேசுகிற, இப்போ என் கூட மட்டும் வந்து நீ கேமை பற்றி பேச மாட்டேங்கிற அப்படிங்கிற மாதிரி பார்வதி வந்து சொல்கிறாங்க. ஸோ அந்த இடத்துல அவருக்கு செமையாக கடுப்பாயிடுச்சு. ஏன்னா என்ன ரொமான்டிக்காக மட்டும் தான் உங்க கூட பேசுகிறானா அப்படின்னு சொல்லி அவருக்கு வந்து ஒரு கோவம் வந்துடுச்சு. அதுக்கப்புறம் அந்த இடத்துல வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நீ என்ன கேம் ஆடுற, நீ வந்து உட்காந்து இப்படி கீழே உட்காந்து புரணி பேசுகிறது தான் உன்னோட கேமு, அதை வந்து நீ கேமுன்னு சொல்கிறியா மேடம் அப்படின்னு சொல்லி அவர் அந்த ஒரு மோடுக்கு வந்து போயிட்டார். அதுக்கப்புறம் அவங்க இருந்துட்டு இதெல்லாம் நீ வந்து பண்ணி காட்டக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அவர் ஏன்னா கீழே உட்காந்து அவங்க எப்படி புரணி பேசுவாங்க அப்படிங்கிறத சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அதுக்கப்புறமா Aurora கிட்டே ஏதோ வந்து பேசிகிட்டு இருந்திருப்பார் போல், அது நம்மளுக்கு எங்கேயுமே வந்து காட்டல. ஸோ அதனால தான் வந்து இப்போ தனியாக கூப்பிட்டு அது மாதிரி பேசியிருக்காங்க போல். அதுக்கப்புறமா வந்து பார்வதி வந்து ஃபர்ஸ்ட் நான் என்ன சொல்கிறேன் அப்படிங்கிறத காது கொடுத்து கேளு, அதுக்கப்புறம் பேசு அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்கிறாங்க. அதுக்கப்புறமா உடனே வந்து கம்ருதீன் இந்த அம்மா சடனாக வந்து எல்லாத்தையும் யோசித்து உடனே உன்னை பற்றி மட்டும் வந்து யோசிப்பாங்க இந்த அம்மா, ஆனால் பயங்கர செல்ஃபிஷான ஆள் நீயே அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கப்புறம் கம்ருதீன் இருந்துட்டு இங்கே பாரு, நீ எல்லாம் வந்து ஏதாவது ஒரு விஷயம் நடந்தால் என்னை வந்து போட்டு கொடுத்துட்டு நீ போய்கிட்டே இருப்ப, அந்த மாதிரியான ஒரு ஆள் தான் நீயே, ஆபாச குறியீடு விஷயத்துலேயே வந்து நான் உன்னை பார்த்துட்டேன், திவாகர் உன் கூட இருந்த திவாகரே வந்து அந்த ஒரு விஷயத்தில் வந்து நீ வந்து போட்டு கொடுத்ததை வந்து நான் பார்த்தேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, கேமில் சுத்தமாக நீ ஆடுறதெல்லாம் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, பேசிட்டு தான் இருக்கான், அதுக்குன்னு வந்து உன்னை உட்காந்துட்டு இங்கே வந்து ரொமான்டிக்காக பார்த்துக்கிட்டேலாம் வந்து இருக்க முடியாது, நான் உங்ககிட்ட ஃபஸ்ட்டு என்னத்தை ரொமான்டிக்காக வந்து பேசினேன் அதை மட்டும் தான் நான் பண்ணேன்னு நீ எப்படி வந்து என்ன சொல்லலாம், இவங்க பெரிய இவங்க கிட்ட உட்காந்து ரொமான்டிக்காக வந்து பேசுவாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, அதுக்கப்புறமா இங்கே பாரு, இதுக்கு மேலே நீ Aurora கிட்ட பேசுகிறது, நான் அரோராவை பற்றி நீ பேசுன அப்படின்னா நான் உன்னை கேவலமாக வந்து நான் பேசுவேன், அரோராவை பற்றி நீ பேசாத அப்படின்னு சொன்னோடனே அங்கே திரும்பவும் வந்து பார்வதிக்கு வந்து செமையாக கடுப்பாயிடுச்சு. அரோராவை பற்றி பேசினா அசிங்கமாக பேசுவேன், வாயிலேருந்து எனக்கு அப்படியே வேறு ஏதாவது வந்துடும், ஓடி போயிடுங்கிறது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்ல, இந்த அம்மா கிட்ட அப்படியே வந்து நம்ம ரொமான்டிக்காக மட்டும்தான் வந்து பேசுகிறோமா, வீட்டிலேயே நான் எவிக்ட் ஆனேன் அப்படின்னா சந்தோஷப்படுற மொதல் ஆள் நீ தான் அப்படிங்கிறது எனக்கெல்லாம் தெரியும் அப்படிங்கிற மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த இடத்துல இருந்து பார்வதி வந்து வாக் அவுட் பண்ணி வந்து போகிறாங்க. இதுதான் நேற்று நைட்டு வந்து நடந்திருக்கு. ஸோ இப்போது நெக்ஸ்ட்டு என்ன நடக்க போகுது அப்படிங்கிறது பார்ப்போம். ஸோ இவங்க ரெண்டு பேரோட ரிலேஷன்ஷிப்பை யாருனாலுமே புரிஞ்சிக்க முடியல, அது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரியல. ஸோ இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் லைவ் அப்படியே தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பாய்.